ஏன்னா அவங்க இந்தியா முழுசும் அமுல்படுத்தணும், ஃபோர்ஸ் பண்ணணும், இம்போஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற அந்த கலாச்சாரமும் அந்த மொழிகளும் எல்லாமே வட இந்தியாவை சார்ந்தது. அப்ப அவங்களோட ரெப்ரசன்டேஷன் கொடுத்து கொடுத்து தெற்கு தேயறது மட்டும் இதுவரைக்கும் தேஞ்சிட்டு தான் இருந்துச்சு. தெற்கு அமுக்கி அடிமைப்படுத்தக்கூடிய ஒரு முயற்சின்னு இது அறிஞர்கள் பேசிக்கிறாங்க. இதுல நீங்க ஒரு விஷயத்தை தெளிவா நீங்க புரிஞ்சுக்கணும். என்னன்னா, அரசியல் is the art of possibilities, politics is the art of possibilities சொல்லுவாங்க. அதாவது அரசியல் என்பது சாத்தியக்கூறுகளின் கலை. இது அமித்ஷா அழகா இங்க இம்ப்ளிமெண்ட் பண்றாரு. இதுக்கு பின்னால் அரசியல் நீங்க புரிஞ்சுக்கணும். நாம தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும்னா வட இந்திய மக்களுக்கு ஓட்டு நிறைய இருந்தா தான், சீட்டு நிறைய இருந்தா நம்ம தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டே இருக்க முடியும். அப்ப என்ன பண்ணுவோம், வட இந்திய மக்கள் கையில நிறைய சீட்டை கொடுக்கணும். ஒண்ணு தென்னிந்தியால இருந்து புடுங்கி கொடுக்கணும், அல்ல தென்னிந்தியால அதே சீட்டை மெயின்டைன் பண்ணிட்டு அதை விட ஒரு ரெண்டு மடங்கு அதிகமான சீட்டை, பல மடங்கு அதிகமான சீட்டை நம்ம வட இந்தியா கொடுத்துட்டோம்னா இவன் நமக்கு ஓட்டு போட்டாலும் போடாட்டாலும் நம்ம தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டு இருப்போங்கிற அந்த அரசியல் சூழ்ச்சி தான் இதுக்கு பின்னால இருக்குங்கிற நம்ம புரிஞ்சுக்கணும்.